விநாயகர் சதுர்த்திக்கு நான் செஞ்ச பூர்ணம் பற்றி நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. இந்த ட்ரை பூர்ணம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து கடலையை நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ்லாம் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கருப்பு எள்ளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதையும் வந்து மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய், திருக்கின தேங்காவையும் அதில் இருக்க ஈரப்பதம் ஓரளவுக்கு போகிற மாதிரி ட்ரையாக வந்து வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஸ்வீட்டுக்கு வந்து பவுடர்டு வெல்லம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுகரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணும்போது இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் ஃப்ளேவருக்கு ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்திருந்த கடலையோட கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் எள்ளும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இப்போ காமிக்கிற எக்ஸாக்ட்லி இதே கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த பவுடர் பண்ணதையும் சேர்த்து அந்த மிக்சரோட நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பவுடரை நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். எப்போ வேணுமோ இந்த மாதிரி தேவைக்கு எவ்வளவோ அவ்வளோ எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணும்போது ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சி வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக கொழுக்கட்டை செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது கொழுக்கட்டை பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு இன்னொரு டிப்ஸ் பார்த்துடலாம். இந்த மாதிரி பட்டர் பேப்பரை கீழேயும் மேலேயும் வச்சு நடுவில் அந்த மாவை வச்சு சப்பாத்தி திரட்டுற கட்டையோடு திரட்டுறீங்க அப்படின்னா அழகாக இந்த மாதிரி சர்க்கிளாக நம்ம திரட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சு பூர்ணத்தை உள்ளே வச்சு இந்த மாதிரி பேப்பரை ஃபோல்ட் பண்ணி கார்னர்ஸ் எல்லாம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக வெடிப்பு விழாமல் நம்ம பர்ஃபெக்டாக கொழுக்கட்டை வீட்லேயே செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.